இயக்குனர் பிரபு ஸ்ரீனிவாசனுடைய டைரக்ஷனில் உதயா, அஜ்மல், ஜான்விகா, யோகி பாபு ஆகியோருடைய நடிப்பில் சமீபத்தில் தேட்டர்ஸில் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Accused. இந்த Accused திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல படத்தினுடைய கதை. பிரபல அரசியல் கட்சியினுடைய மாவட்ட செயலாளரை கொலை பண்ணிட்டதுனால சென்னை புழல் ஜெயிலில் இருக்காரு ரவுடி உதயா, அதாவது படத்தோட ஹீரோ. அவரை சேலம் கோர்ட்டில் ஆஜர்படுத்துறதுக்கு சென்னையிலிருந்து அழைச்சிட்டு போகுது கான்ஸ்டபிள் அஜ்மலை உள்ளடக்கிய அந்த போலீஸ் டீம். அந்த பயணத்தில் உதயாவை கொலை பண்ணுறதுக்கு ஒரு டீம் துரத்துறாங்க. அவங்கள்ட்ட இருந்து உதயாவை போலீஸ் அஜ்மல் காப்பாற்றினாரா, உதயாவுக்கும் அந்த கொலைக்கும் உண்மையாகவே என்ன தொடர்பு, அவர் கொல்ல துடிக்கிறது யாரு, இந்த சண்டையினுடைய முடிவு என்ன அப்படின்றது தான் இந்த Accused திரைப்படத்தினுடைய கதை. பல படங்களில் டான்ஸ் மாஸ்டராக பணியாற்றிய, கன்னடத்தில் சில படங்களை இயக்கிய பிரபு ஸ்ரீனிவாஸ் அவர் தான் தமிழில் முதல் முறையாக இந்த படத்தை இயக்கியிருக்காரு. சென்னை புழல் ஜெயிலில் இருந்து உதயாவை சேலத்துக்கு போலீஸ் டீம் அழைச்சிட்டு போகிறதுலேருந்து படத்தினுடைய கதை ஆரம்பிக்குது. சேலம் கோர்ட்டில் கதை முடியுது. இடைப்பட்ட பயணத்தில் உதயாவினுடைய குணம், அவருடைய காதல், துரோகம், சண்டை, அஜ்மல் அவருடைய கடமை உணர்வு, உதயாவால் கொல்லப்பட்ட மாவட்ட செயலாளருடைய குடும்பம், அவங்களுடைய கோபம், அந்த கொலைக்கான பேக்ரவுண்ட், உதயா காதலினுடைய பின்னணி என பல விஷயங்களை சேர்ந்து கலந்து சொல்லியிருக்காரு படத்தினுடைய இயக்குனர். இதில் சின்ன சின்ன சுவாரஸ்யங்கள், சில திருப்பங்கள், ஆடல் பாடல், காமெடின்னு ஒரு கமர்ஷியல் காக்டெயிலை கலந்து கலவையாக கதையை கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதை நாயகனாக நடிச்சிருக்காரு படத்தினுடைய ஹீரோ உதயா. அவரினுடைய அந்த ரவுடி கெட்டப், அந்த உடல் மொழி, அப்பாவித்தனமான காதல், துரோகத்தால் பாதிக்கப்பட்டு கலங்குறது, அது எல்லாமே ஒரு மாதிரி ஓகே தான். ஒரு பாடல் காட்சியில் ஹீரோயின் கூட இறங்கி சம குத்தாட்டம் போடுறாரு. கிளைமேக்ஸில் உருகி தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்துறாரு. சில இடங்களில் அந்த நடிப்பு ஓவர் ஆக்டிங்காக ஃபீல் ஆகிறத தவிர்க்க முடியல. இன்னொரு ஹீரோவான அஜ்மலுக்கு நல்ல போலீஸ் வேடம், ஆனால் ரொம்ப பெருசாக நடிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. ஆனாலும் கைதி உதயாவை கஷ்டப்பட்டு சண்டை போட்டு காப்பாற்றுகிற சீன்கள்லாம் ஓகேவாக நடிச்சிருக்காரு. இன்னுமுமே அவருடைய நடிப்பில் டப்பிங்கில் நிறைய கவனம் செலுத்தி இருக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே துரத்தப்படும் போது தங்கக்கூடிய லாட்ஜ் ஓனராக யோகி பாபு படத்தில் வராரு. பெருசாக அவருடைய காமெடி ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னாலுமே அவர் வரக்கூடிய காட்சிகள் மற்ற காட்சிகளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. பூக்காரியாக வரக்கூடிய ஹீரோயின் கிட்ட அழகு, கவர்ச்சி, நடிப்பு எல்லாமே இருக்குது. முதற் பாதியில் காதலில் உருகி குத்தாட்டம் போடுறவங்க பிற்பாதியில் இன்னொரு மாறுபட்ட நடிப்பை தந்திருக்காங்க. உதயா அக்காவாக வரக்கூடிய தீபா பாஸ்கரும் ஹீரோயின் கணவராக வரக்கூடிய தயாவும் கொஞ்சமே கொஞ்சம் நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் வரக்கூடிய வழக்கமான வில்லன்கள் இதுலேயுமே இருக்காங்க. காரில் கூட்டம் கூட்டமாக ஏறுறது, துரத்துறது, சண்டை போடுறது, அடி வாங்கி ரத்தம் சிந்தி விடுறதுன்னு வழக்கமான அவங்களுடைய வேலை என்னவோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு போயிருக்காங்க. மாவட்ட செயலாளர் மனைவி மகன் கேரக்டரில் மட்டும் கடைசியில் கொஞ்சம் சில ட்விஸ்ட்டு, அதை எதிர்பாராதது. அந்த மீசக்கார போலீஸ் அதிகாரியாக ஒருத்தர் நடிச்சிருக்காரு, அவருக்கே இவ்வளோ சீன் அப்படின்னு உங்களுக்கு படம் பார்க்கும்போது தோணலாம். ஏன்னா அவர் தான் படத்தினுடைய இயக்குனர், அதனால் அவரே நடித்து தள்ளிட்டார். உதயாவை ஆஜர்படுத்த அழைச்சிட்டு போகிறது, அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, உதயாவும் அஜ்மலும் தப்பிச்சு போகிறது, உதயா காதல் காட்சிகள், இது எல்லாமே ஓரளவு பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இரண்டாவது பாதியில் வரக்கூடிய அந்த மாவட்ட செயலாளரனுடைய கொலை பின்னணி ட்விஸ்ட் அதெல்லாமே ஓகே ரகமாக இருக்குது. ஆனால் மற்ற சீன்கள் எல்லாம் ரொம்ப போர் அடித்து பார்க்குற ஆடியன்ஸை டயர்டாக்குது. குறிப்பாக பிற்பாதியில் வரக்கூடிய ஹீரோயின் சம்மந்தப்பட்ட சீன்கள், காதல் தோல்வி சீன்கள் எல்லாமே படத்தினுடைய மிகப்பெரிய மைனஸாக மாறி இருக்கு. கிளைமேக்ஸ் கோர்ட் சீனில் ஜட்ஜாக வந்து சில அட்வைஸ் கொடுக்குறாரு இயக்குனர் பிரபு சாலமன். அடுத்து வரக்கூடிய சீன்களில் எல்லாமே சினிமாத்தனம் அவ்வளோ மிதமிஞ்சி தெரியுது. சேலம் பின்னணியில் எடுக்கப்பட்ட காட்சிகள், லாட்ஜ் காட்சிகள் எல்லாமே ஓரளவு ஓகே. ஆனால் அந்த லாட்ஜில் கைதி போலீஸ் குத்தாட்டம் போட்டு பிரியாணி சமைக்கிற மாதிரி காட்டுறதெல்லாம் டூ மச்னு கூட சொல்ல முடியாது. 3 மச் 4 மச்னு அந்த மச்சு போய்கிட்டே இருக்கும். ஒளிப்பதிவு, இசை, எடிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஓகேவா மிட்டாக தான் இருக்கே தவிர எதையுமே ரொம்ப ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துடவும் முடியாது, எதுவும் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிடவும் முடியாது. மொத்தத்தில் இந்த அக்யூஸ்ட் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல போலீஸ் ஒரு நல்ல ரவுடி இடையேயான பயணம் தான் இந்த அக்யூஸ்ட் படத்தினுடைய கதை. ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழும்படி பெரிய விஷயங்கள் இந்த படத்தில் இல்லை. அதே சமயம் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லும்படியும் எதுவும் இல்லை. உங்களுக்கு நேரம் இருந்தால், கையில் பணம் இருந்தால், படத்தை பற்றி பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருந்தால் நீங்கள் தாராளமாக போயிட்டு தேட்டரில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய திரைப்படம் தான் அக்யூஸ்ட். ஆனால் அந்த ட்ரை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் டிசப்பாயின்மெண்ட் தான் இருக்கும். மற்றபடி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு நேரம் நிறைய இருக்குது, பணமும் நிறைய இருக்குது, நான் ஏதாவது படம் பார்த்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அக்யூஸ்ட் படத்தை தாராளமாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். நீங்கள் அக்யூஸ்ட் படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா படத்தை பற்றின உங்களுடைய ரிவ்யூ என்ன, கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் பண்ணி வைத்திருங்க.